நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே காலம் சரியான ஒரு பதிலடி கொடுத்துட்ருக்கு. இதே போல் நம்ம ஏற்கனவே எத்தனையோ வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போது அடுத்ததாக அந்த வரிசையில் ஒரு வீடியோ நம்ம அமீர் அவர்களுடைய வீடியோ தான். இயக்குனர் அமீர் கடந்த காலங்களில் தலைவர் Rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்காரு. இத்தனைக்கும் அவர் சங்கி தான், எனக்கு நல்லாவே தெரியும், அவர் யோகியை பார்த்து பேசியிருக்காரு அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஒரு மேடையில் அவர் தலைவர் Rajinikanth அவர்களை கலாய்க்கும் போது வெற்றிமாறன் கூட பக்கத்தில் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். அப்படி இருந்த அமீரை தான் இன்றைக்கி எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. கலாய்க்கிறதோடு மட்டுமல்லாமல் அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் யோகியை போய் பார்த்துருக்காரு, அவர் சங்கின்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அமீர் சொல்கிறாரு. சரி அமீர், ஜாபர் சாதிக்கு உங்கள் நண்பர் தானே, அவர் போதைப்பொருள் கடத்தியிருக்காரு. அதுபோக 2021ஆம் ஆண்டுலேருந்து ஒவ்வொரு வருடமும் தலைமறைவு குற்றவாளியாக இருந்திருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க தெரியாது அப்படிங்கிறாரு. அதாவது இவருக்கு நல்லா தெரிஞ்ச அவரோட நண்பரை பற்றியே தெரியலையாம், ஆனால் இவர் கூட பழக்கமே இல்லாத தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியுமா? எப்படியெல்லாம் இருக்கானுங்கன்னு பாருங்கள். சரி, இவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. காலமும் கடவுளும் அப்பப்போ தலைவர் விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல மனிதரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணுறாருன்னா அப்படி விமர்சனம் பண்ணுறவர் எப்படி நல்லவராக இருக்க முடியும்?